இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ரோமர் எட்டு பதினொன்று. ரோமர் எட்டு பதினொன்று.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய
எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர்
கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழும்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய
உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான
ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்
உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஆமென் சொல்லுவோம்.
ஆமென்.
இன்றைக்கு உலகமே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் நாளை கொண்டாடி வருகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்திலிருந்து அவர் ஜெயித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறார், நமக்காக செய்திருக்கிறார். அதை இந்த காலை பொழுதுல நாம் தியானிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்லுகிறார், இயேசுவை உயிரோடு கூட எழுப்பின அந்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணும்போது சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் கவனிக்க வேண்டியது இந்த வசனத்துல இயேசுவை மரித்தோரை விட்டு ஆவியானவர் தான் எழுப்பினாராம். ஆவியானவர் மரித்தோ அந்த மரித்தவரிடத்துல இருந்த இயேசுவை உயிரோடு கூட எழும்ப பண்ணினார். அல்லேலூயா. வாக்குத்தத்தம் என்ன? இதே ஆவியானவர், எந்த ஆவியானவர்? இயேசுவை மரித்தோரை விட்டு உயிரோடு கூட எழுப்பினார் இல்ல, அந்த ஆவியானவர் இந்த சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. கையை விட்டு ஆமென் சொல்லுவோம். ஆமென். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம். மரித்தோரை விட்டு உயிரோடு கூட எழும்ப பண்ணின அந்த கிரு அந்த உயிர்த்தெழுதல் வல்லமையை கர்த்தர் நமக்குள்ளேயும் கிரியை செய்வாராம். வாசிங்க எபேசியர் ஒன்று பத்தொன்பது.
தாம்
Ephesians one nineteen. ஆ
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி
தாம் கிறிஸ்துவை மரித்தோரை இருந்து எழுப்பி, இந்த வசனத்தை நல்லா கவனிங்க, அவரிடத்தில் நடப்பித்த
அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே
பலத்த சத்துவத்தின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய
விசுவாசிக்கிறவர்களாகிய தம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய
நம்மிடத்தில் காண்பிக்கிற தம்முடைய
வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆ இன்னதென்று அறியும்படிக்கு ஆ அப்படியே கையை மேலத்து வேண்டிக் கொள்ளுங்க. ஏசப்பா எனக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தாரும். இந்த வசனத்தை நீங்க அப்படியே உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இந்த வசனம் புரியணும், இதுல இருக்க ரகசியம் தெரியணும் அப்படின்னா நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்போ என்ன அர்த்தம் பாருங்க, ஏசப்பாவை உயிரோடு கூட எழும்ப பண்ணின அந்த சத்துவம் உங்களுக்குள்ளேயும் ஆவியானவர் கிரியை செய்வார். இந்த ஆவியானவர் ஆண்டவரை எப்படி எழும்ப பண்ணினாரோ அதே போல நம்மையும் எழும்ப பண்ணுவார்.